Praise the Lord. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய நாமத்திலேயே உங்களை வாழ்த்தி இந்த வாழ்வு தருகின்ற உணவு பகுதிக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். Saint Jude seventy four channel வழியாக ஆண்டவருடைய இறை வார்த்தையை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்வதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே நாம் பார்க்க இருக்கிற செய்தி என்னவென்றால், கடவுளின் திருவுள்ளத்தை அறிந்து கொள்வது எப்படி? கடவுளுடைய திருவுள்ளத்தை நாம் எப்படி அறிந்து கொள்வது, அதன்படி நாம் எப்படி நடப்பது என்பதை குறித்து இந்த நாளிலே நாம் செய்தியாக பார்க்க இருக்கிறோம். மனிதர்களாகிய நமக்கு எல்லோருக்குமே எடுத்துக்காட்டாக முன்மாதிரியாக இருக்கிறவர் யார் என்று சொன்னால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் இந்த உலகத்திலே முப்பத்தி மூணு ஆண்டுகள் அவர் வாழ்ந்தார் என்று சொல்லப்படுகிறது. இந்த முப்பத்தி மூன்று ஆண்டுகளிலே அவர் கடவுளுடைய திருவுளத்தை நிறைவேற்றி வாழ்ந்தார். கடவுளுடைய திருவுளத்தை அவர் அறிந்து கொண்டார், அதை நிறைவேற்றி வாழ்ந்தார். அதுபோல கிறிஸ்துவுக்கு முன்னால் வாழ்ந்த நம்முடைய முன்னோர்களாகிய இறைவாக்கினர்களும் கடவுளுடைய திருவுளத்தை அறிந்து அதை நிறைவேற்றியே வாழ்ந்தார்கள் என்று நாம் பைபிளை வாசிக்கிற போது அதை காண முடிகிறது. அதுபோல இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நாமும் கடவுளின் திருவுளத்தை அறிந்து அதை நிறைவேற்றி வாழவே ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். அதுவே கடவுளுக்கு மிக முக்கியமான காரியமாயிருக்கிறது. ஆமென் அன்பு சகோதர சகோதரிகளே. ஆனால் கடவுளுடைய திருவுளத்தை அறிந்து கொள்வதும் அதை நிறைவேற்றி வாழ்வதும் என்பது அது ஒரு லேசான காரியம் அல்ல. இந்த உலகத்திலே நாம் வாழ்கிற பொழுது கடவுளுடைய திருவுளத்தை அறிந்து கொள்ளாமல், அந்த திருவுளத்தை நாம் நிறைவேற்றி வாழாமல் இந்த உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், அப்படி வாழ்வதை விட நாம் இந்த உலகத்திலே இறந்து போவது மேல் என்று சொல்லியே எனக்கு சொல்ல தோன்றுகிறது. ஆமென் அன்பு சகோதர சகோதரிகளே, அவ்வளவு முக்கியமான ஒரு காரியமாக கடவுளுடைய திருவுளத்தை அறிந்து செயல்படுவது என்பது இருக்கிறது. இதை குறித்து தான் நாம் மிக தெளிவாக இந்த செய்தியிலே, இந்த பகிர்விலே நாம் பார்க்க இருக்கிறோம். வாருங்கள், இதை குறித்து நாம் தெளிவாக பார்ப்போம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வாழ்கிற பொழுது கடவுளுடைய திருவுளத்தை எவ்வாறு நிறைவேற்றினார் என்பதை நாம் முதலில் அறிந்திருக்க வேண்டும். ஆம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வாழ்கிற பொழுது ஆண்டவருடைய திருவுளத்தை அறிந்து கொள்ளவும் அதை நிறைவேற்றி வாழவும் அவர் பயன்படுத்திய மிக முக்கியமான ஒரு காரியம் என்ன என்று சொன்னால் ஜெபம். அவர் ஜெபத்தின் மூலமாக பிதாவோடு ஒன்றித்து கடவுளுடைய திருவுளத்தை அவர் அறிந்து அதை நிறைவேற்றி வாழ்ந்தார். அவர் நமக்கு ஒரு எடுத்துக்காட்டான வாழ்க்கையை அவர் விட்டு சென்று இருக்கிறார். இப்படிதான் நாம் வாழ வேண்டும் என்று சொல்லி கடவுள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு அதை கற்றுக் கொடுத்திருக்கிறார். அவர் ஜெபத்தின் மூலமாக ஆண் கடவுளோடு அவர் தொடர்பு கொண்டு அந்த அவருடைய திட்டத்தை, அவருடைய திருவுளத்தை அவர் அறிந்து செயல்படுத்தினார். ஆ ஜெபந்தான் அவருடைய வாழ்க்கையிலே மிக மிக முக்கியமான காரியமாய் இருந்தது. இந்த உலகத்திலே நாம் ஆண்டவரோடு தொடர்பு கொள்வதற்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு காரியம் ஜெபம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வாழ்கிற பொழுது மக்களோடு அவர் பகல் நேரங்களிலே மக்களோடு சேர்ந்து அவர்களுக்கு நற்செய்தியை போதிக்கவும் அற்புதங்களை அடையாளங்களை செய்யவும் அப்படியாக அவர் செய்து கொண்டிருந்தார். ஆனால் அநேக நேரங்களிலே அவர் மக்களை விட்டு பிரிந்து, ஆம், விடியற் காலையிலே, மதியான நேரங்களிலே, பொழுது சாயக்கூடிய நேரங்களிலே, ஆம், இரவு நேரங்களிலே அவர் கடவுளோடு தனிமையாக ஜெபத்திலே அவர் அமர்ந்திருந்தார் என்று ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அப்படி என்றால் இந்த உலகத்திலே வாழ்கிற ஒரு மனிதன் அவனுக்கு எவ்வளவு வேலை இருந்தாலும், அவனுடைய சரீரத்திலே எவ்வளவு துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள் இருந்தாலும் ஆண்டவருக்கென்று ஒரு தனிப்பட்ட ஒரு நேரத்தை நாம் ஒதுக்க வேண்டும். அப்படி ஒதுக்காமல் நாம் வாழ்கிறோம் என்று சொன்னால் ஆண்டவருடைய திருவுளத்தை நாம் ஒருபோதும் அறிந்து கொள்ள முடியாது, அதை நிறைவேற்றவும் முடியாது. பாருங்கள், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வாழ்கிற பொழுது அவர் ஆம் கடவுளோடு தொடர்பு கொண்டிருந்தார், ஜெபத்திலே இருந்தார் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது. மத்தேயு பதினாலு இருபத்தி மூணு சொல்கிறது, மக்களை அனுப்பிவிட்டு அவர் தனி தனியே இறைவனிடம் வேண்டுவதற்காக ஒரு மலையின் மேல் ஏறினார். பொழுது சாய்ந்த பிறகும் அங்கே அவர் தனியே இருந்தார் என்று சொல்லப்படுகிறது. அவர் தனிமையிலே பிதாவோடு ஒன்றித்திருந்தார். பாருங்கள், ஜெபம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அது நமக்கு ஒரு முடியாத ஒரு காரியமாகத்தான் இருக்கிறது. கூட்டமாக நாம் சேர்ந்து ஜெபிக்கிறது என்று சொன்னால் அதை நாம் செய்து விடுவோம். ஆனால் தனிமையிலே ஆண்டவரோடு நாம் தொடர்பு கொள்ள வேண்டும், தனிமையிலே ஆண்டவரோடு நாம் ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால் அது நமக்கு முடியாத காரியமாகவே இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நமக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு முன்மாதிரியாக அவர் தனிமையிலே சென்று கடவுளை சந்தித்தார். பாருங்கள், அந்த வார்த்தை சொல்கிறது, அவர் மக்களை அனுப்பிவிட்டு அவர் தனியே இறைவனிடம் வேண்டுவதற்காக ஒரு மலையின் மேல் ஏறினார். பாருங்கள், அவருக்கு உலகத்திலே கீழான பகுதிகளிலே இருந்து இறைவனிடம் அவர் வேண்டியிருக்கலாம். ஆனால் எல்லா மனிதர்களையும் அவர் விட்டுவிட்டு அவர் தனிமையிலேயே அந்த மலையின் மேல் ஏறினார் என்று சொல்லும்போது அதிலே ஒரு அற்புதமான ஒரு காரியம் அடங்கி இருக்கிறது. என்னவென்று சொன்னால், நாம் ஜெபிக்க நினைக்கிற பொழுது நம்முடைய உடல், நம்முடைய உள்ளம், ஆம், அதற்கு ஒத்து போகாது. ஒருவேளை உள்ளம் ஒத்து போகும் என்று சொன்னால் உடல் ஒத்து போகாது. உடல் ஒத்து போகும் என்று சொன்னால் உள்ளம் ஒத்து போகாது. இப்படிப்பட்ட ஒரு நிலையிலே தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பாருங்கள், மலை மீது ஏறி சென்றார். ஆண்டவரோடு தொடர்பு கொள்வதற்கு, கடவுளோடு தொடர்பு கொள்வதற்கு இப்படிப்பட்ட தடைகள் வரும். அந்த தடையை தாண்டி அவர் அந்த மலையின் மீது ஏறி சென்றார் பாருங்கள். அப்படி ஏறி சென்ற பொழுது அவருக்கு மிகுந்த உளைச்சல் இருந்திருக்கும், மன உளைச்சல் இருந்திருக்கும், ஆம், உடலிலே வலி இருந்திருக்கும். எல்லாவற்றையும் அவர் தாண்டிதான் அந்த இடத்திற்கு அவர் சென்று பிதாவை சந்தித்தார். பிதாவோடு அவர் ஒன்றித்திருந்தார். பிதாவோடு அவர் ஜெபித்துக் கொண்டிருந்தார். பிதாவோடு அவர் பேசிக் கொண்டிருந்தார். அப்படித்தான் அவர் ஆண்டவருடைய திருவுள்ளத்தை அறிந்து கொள்ள முடிந்தது. இந்த விதமான தடைகள் நமக்கும் இருக்கும். நாமும் இப்படிப்பட்ட தடைகளை தாண்டி மலை மீது ஏற வேண்டும். மலை மீது ஏறுவது என்பது இந்த தடைகளை தாண்டுவது. ஆம், என் அன்பு சகோதர சகோதரிகள், அதுபோல மார்க் ஒன்னு முப்பத்தி ஐந்து சொல்கிறது, இயேசு விடியற் காலையில் கருக்கலில் எழுந்து தனிமையான ஓர் இடத்திற்கு புறப்பட்டு சென்றார். அங்கே அவர் இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தார். காலை வேளையிலே நமக்கு நன்றாக தூக்கம் வரும். அந்த தூக்கத்தை முடக்கிவிட்டு ஆண்டவரோடு நாம் ஒன்றித்திருக்க வேண்டும் என்று நினைத்தால் அது ஒரு முடியாத காரியமாகவே இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இதை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். இப்படி ஜெபிக்க வேண்டும் என்று அவர் கற்றுக் கொடுக்கிறார். எனவே நாம் ஆண்டவருடைய கடவுளுடைய திருவுளத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஜெபம் மிக மிக முக்கியமான ஒரு காரியமா இருக்கிறது. அதிகாலையிலே நாம் எழும்பி ஜெபிக்க முடியாது. அந்த நேரத்தில் தான் நமக்கு நன்றாக தூக்கம் வரும். ஆனால் அந்த தூக்கம் வரக்கூடிய அந்த காரியத்தையும் பொறுத்து கொண்டு கடவுளோடு நாம் தொடர்பு கொள்கிற பொழுதுதான் இந்த கடவுளுடைய பிதாவினுடைய திட்டத்தை, அவர் நம்மை குறித்து வைத்திருக்கிற திட்டத்தை நாம் அறிந்து கொள்ள முடியும். எனவே சோர்வுகள் இருக்கும், அசதிகள் இருக்கும், பலவீனங்கள் இருக்கும். எல்லாவற்றையும் தாண்டிதான் நாம் ஆண்டவரோடு தொடர்பு கொள்ள முடியும். இவ்வாறு தொடர்பு கொள்வதன் மூலமாகத்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிதாவினுடைய சித்தத்தை அறிந்து அதை அவர் நிறைவேற்றினார். அவரும் நம்மை போல ஒரு சாதாரண ஒரு மனிதர் தான். அவரை குறித்து பைபிள் என்ன சொல்கிறது என்று சொன்னால், அவர் பாவம் தவிர மற்றது அனைத்திலும் மனிதனை போலேயே வாழ்ந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எபிரேயர் நாலாவது அதிகாரத்திலே பதினைந்தாவது வார்த்தையிலே சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் பாவம் தவிர மற்ற அனைத்திலும் மனிதனை போல் வாழ்ந்தார் என்று சொல்லப்படுகிறது. ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, அதுபோல ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு மனிதன் தான். அவர் நம்மை போல ஒரு மனிதன். நமக்கு எப்படி இடர்பாடுகள், நமக்கு எப்படி ஆஹ் பலவீனங்கள் காணப்படுகிறதோ அதுபோலதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கும் காணப்பட்டிருக்கும். ஏனென்றால் அவர் இந்த உலகத்திலே சாதாரண ஒரு மனிதனாகவே அவர் வாழ்ந்தார் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது. ஒன்னு தீமோத்தேயு இரண்டாவது அதிகாரத்திலே ஐந்தாவது வார்த்தை சொல்கிறது, கடவுள் ஒருவரே, கடவுளும் மனிதருக்கும் இடையே இணைப்பாளரும் ஒருவரே, அவரே இயேசு கிறிஸ்து என்னும் மனிதர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அவர் மனிதராக இந்த உலகத்திலே வாழ்ந்தார். மனிதராக நாம் எப்படி இருக்கிறோமோ அப்படியே இருந்தார். ஆனால் பாவம் அவர் செய்யவில்லை. பாவம் தவிர மற்றது அனைத்திலும் மனிதரை போல் அவர் வாழ்ந்தார். எனவே நமக்கு இப்பொழுது காணப்படுகிற தனிமையிலே ஜெபம் செய்வதற்கு நமக்கு தடையாக இருக்கிற அத்தனை காரியங்களும் அவருக்கும் காணப்பட்டிருக்கும். அவர் அதை தாண்டிதான் பிதாவோடு அவர் ஒன்றித்திருந்தார். பிதாவினுடைய விருப்பத்தை அவர் அறிந்து கொண்டார் என்று நாம் இந்த பைபிளை வாசிக்கிற போது அறிந்து கொள்ள முடிகிறது. ஆம், அப்படி என்றால் நாம் நிச்சயமாகவே இந்த உலகத்திலே வாழ்கிறோம் என்று சொன்னால் ஆண்டவருடைய திருவுளத்தை அறிந்து அதை நிறைவேற்றுவர்களாகவே வாழ வேண்டும். ஏற்கனவே நான் உங்களுக்கு சொன்னேன், அவருடைய திருவுளத்தை அறிந்து அதை நிறைவேற்றுவர்களாக வாழாமல் இருப்போம் என்று சொன்னால் அப்படி வாழ்வதை விட நாம் சாவதே மேல். ஆம், என் அன்பு சகோதர சகோதரிகளே, பாருங்கள், ஆண்டவருடைய திருவுளத்தை அறிந்து கொள்ளாமல் தன்னுடைய விருப்பத்தை, தன்னுடைய தேவைகளை ஒரு மனிதன் நிறைவேற்றி கொண்டிருக்கிறான் என்று சொன்னால் அவன் அறிவில்லாதவன், முட்டாள் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. எபேசியர் நாலு பதினேழு சொல்கிறது, ஆகவே அறிவிலிகளாயிராமல் ஆண்டவருடைய திருவுளம் யாது என புரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லப்படுகிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் இந்த உலகத்திலே வாழ்கிற வாழ்க்கையிலே நாம் அறிவில்லாதவர்களாக, அறிவு அற்றவர்களாக நம்முடைய தேவைகளை, நம்முடைய விருப்பங்களை மாத்திரம் நாம் நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் நாம் அறிவிலிகளாக இருக்கிறோம், நாம் புத்தி இல்லாதவர்களாக, ஆம், நாம் முட்டாள்களாக இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நம்முடைய விருப்பத்தையும் நம்முடைய ஆசைகளையும் நாம் நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அது உண்மையான மகிழ்ச்சி அல்ல, அது ஒரு பொய்யான மகிழ்ச்சி. ஆம், ஆண்டவருடைய திருவுளத்தை நிறைவேற்றி வாழ்வதுதான் இந்த உலகத்திலே உண்மையான மகிழ்ச்சி என்று சொல்லி, ஆம், திருப்பாடல் ஆசிரியர் தாவீது அரசர் இதை குறித்து அழகாக சொல்கிறார். பாருங்கள், திருப்பாடல் நாற்பதாவது அதிகாரத்திலே எட்டாவது வார்த்தையிலே சொல்கிறார், என் கடவுளே, உமது திருவுளம் நிறைவேற்றுவதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன், உமது திருச்சட்டம் என் உள்ளத்தில் இருக்கின்றது.
என்றேன் நான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நமக்கு முன்னதாக நம்முடைய கைகளிலே ஆண்டவருடைய திருச்சட்டம் இருக்கிறது. ஆனால் தாவீது அரசர் சொல்லுகிறார், என்னுடைய உள்ளத்திலே உமது திருச்சட்டம் இருக்கிறது. ஆம், ஒவ்வொரு நாளும் அந்த திருச்சட்டத்தை அதன்படி நடப்பதற்கும் அதை புகழ்ந்து பாடுவதற்கும் அதை போற்றுவதற்குமாக அவர் கற்றுக்கொண்டிருந்தார். எனவே அவருடைய உள்ளத்திலே அந்த திருச்சட்டம் இருந்தது. அந்த திருச்சட்டம் அவர் அவர் இந்த உள்ளத்திலே இருந்ததினால் அவர் ஆண்டவருடைய திருவுள்ளத்தை அவர் அறிந்து கொண்டார். அந்த ஆண்டவருடைய திருவுள்ளத்தை அறிந்து கொள்வது மாத்திரமல்ல, அந்த திருவுள்ளத்திலேயே அவர் மகிழ்ச்சி அடைந்தார். அந்த திருவுள்ளத்தை நிறைவேற்றுவதிலேயே அவர் மகிழ்ச்சி அடைந்தார். எனவே அவர் மகிழ்ச்சி அடைந்த அந்த காரியத்தை தான் இன்று இந்த இந்த இடத்திலே அவர் திருப்பாடல் நாற்பது எட்டிலே மிக தெளிவாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். என் கடவுளே, உமது திருவுளம் நிறைவேற்றுவதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று சொல்கிறார். ஆம், உலகில் இந்த உலகத்திலே வாழ்கிற வாழ்க்கையிலே நம்முடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதிலோ நம்முடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதிலோ உண்மையான மகிழ்ச்சி இல்லை. ஆண்டவருடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதில் தான் உண்மையான மகிழ்ச்சி இருக்கிறது என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை திருப்பாடல் ஆசிரியர் தாவீது வழியாக நமக்கு கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அதுபோல புதிய ஏற்பாட்டினுடைய காலத்திலே புனித பவுல் இதை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். எப்படி ஆண்டவருடைய திருவுளத்தை அறிந்து கொள்வது, எப்படி அந்த திருவுளத்தை நாம் நிறைவேற்றுவது என்று சொல்லி புனித பவுல் நமக்கு தெளிவாக கற்றுக் கொடுக்கிறார். பாருங்கள், ரோமையர் பனிரெண்டாவது அதிகாரத்திலே ஒன்னு ரெண்டு வார்த்தைகளிலே அவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். சகோதர சகோதரிகளே, கடவுளுடைய இரக்கத்தை முன்னிட்டு உங்களை வேண்டுகிறேன். ஆம், அவர் நம்மை வேண்டுகிறார். கடவுளுடைய இரக்கத்தை முன்னிட்டு உங்களை வேண்டுகிறேன். கடவுளுக்கு உகந்த தூய உயிருள்ள பலியாய் உங்களை படையுங்கள். இதுவே நீங்கள் செய்யும் உள்ளார்ந்த வழிபாடு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த சரீரமானது, இந்த உடலானது தூய ஆவியானவர் தங்குகிற கோவிலாக இருக்கிறது என்று ஒன்று கொரிந்தியர் ஒன்னாவது ஆறாவது அதிகாரத்திலே பத்தொன்பதாவது வார்த்தையிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உடல் தூய ஆவி தங்கக்கூடிய கோவில் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், நாம் இந்த உலகத்திலே வழிபாடு செய்ய வேண்டும் என்று சொன்னால் நாம் இந்த உலகத்திலே அநேக வழிபாடுகளை நாம் பார்க்கிறோம். அதிலே திருப்பலி என்கிற ஒரு உன்னதமான வழிபாடை திரு அவை நமக்கு கொடுத்திருக்கிறது. ஆம், அந்த திருப்பலியின் ஊடாக அதற்கூடாக நாம் நம்முடைய சரீரத்தை தூய தூய ஒரு பலியாக நாம் படைக்க வேண்டும் என்று சொல்லி இந்த வார்த்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. பாருங்கள், திருப்பலிதான் இந்த உலகத்திலே நமக்கு கொடுக்கப்பட்ட உன்னதமான ஒரு வழிபாடு.
ஆம், அந்த வழிபாட்டிலே நம்முடைய உடலை தூய்மையாக, தூய ஆவி தங்கியிருக்கக்கூடிய இந்த உடலை தூய்மையாக பலிப்பொருளாக நாம் கடவுளுக்கு படைக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை கற்றுக் கொடுக்கிறது. ஆம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் தன்னுடைய உடலை உயிருள்ள பலியாக அவர் படைத்தார். நம்முடைய முன்னோர்கள் காலத்திலே ஆம் விலங்குகளையும் பறவைகளையும் அவர்கள் கொன்று கடவுளுக்கு பலியாக படைத்தார்கள். ஆனால் புனித பவுல் சொல்லுகிறார், எப்படி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவருடைய உடலை ஆம் உயிருள்ள பலியாக அவர் படைத்தாரோ அதுபோல நம்முடைய சரீரத்தையும் நாம் உயிருள்ள பலியாக நாம் ஆண்டவருக்கு படைக்க வேண்டும் என்று சொல்லி, தூய உயிருள்ள பலியாக உங்களை படையுங்கள், இதுவே நீங்கள் செய்யும் உள்ளார்ந்த வழிபாடு. இதுதான் ஒரு ஆழமான வழிபாடு, இதுதான் ஒரு நிலையான வழிபாடு, இதுதான் ஒரு உன்னதமான வழிபாடு என்று சொல்லி இந்த சரீரத்தை நாம் தூய்மையாக கடவுளுக்கு முதலிலே நாம் படைக்க வேண்டும். இதை அவர் நம்மிடம் அவர் எதிர்பார்க்கிறார். பிதாவாகிய கடவுள் இதை நம்மிடம் எதிர்பார்க்கிறார். இந்த உடலை தூய்மை உள்ள உடலாக கடவுளுக்கு நாம் பலியாக படைக்க வேண்டும். அடுத்ததாக பாருங்கள், இந்த உலகத்தின் போக்கின்படி ஒழுகாதீர்கள், மாறாக உங்கள் உள்ளம் புதுப்பிக்க பெற்று மாற்றமடைவதாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் இந்த உலகத்திலே நம்முடைய விருப்பத்தை, நம்முடைய தேவைகளை நாம் நிறைவேற்றி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், இந்த உலகத்தினுடைய போக்கின்படியாய் நாம் ஒழுகிக் கொண்டிருக்கிறோம், அப்படி நாம் நடந்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான் அர்த்தம். ஆம், இந்த உலகத்திலே நாம் பார்க்கிற பொழுது, இந்த உலகத்தினுடைய போக்கை நாம் பார்க்கிற பொழுது நற்செய்தியை அறிவிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் சொல்லுகிறார்கள், நம்முடைய தேவைக்கென்று ஏதாவது ஒரு நன்மையான காரியம் நடக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் பொய் சொல்லலாம் என்று சொல்கிறார்கள். ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்கிறது? பொய் சொல்லக்கூடாது என்று சொல்லுகிறது. ஆனால் இவருடைய போதனைகள் எப்படி இருக்கிறது? ஆ, ஊழியக்காரர்களுடைய போதனை எப்படி இருக்கிறது? ஆ, நம்முடைய தேவைக்கு ஏதாவது ஒரு நன்மை நடக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் பொய் சொல்லலாம் என்று சொல்லி சொல்லுகிறார்கள். இது உலக பூர்வமான ஒரு போக்கு. அதுபோல ஆம், பெண்ணை குறித்து ஒரு கணவன் ஒரு மனைவி, மனைவியை நாம் எப்படி வைத்திருக்க வேண்டும் என்று சொல்லுகிற பொழுது அந்த மனைவியானவள் நமக்கு இன்பத்திற்கென்று கொடுக்கப்பட்டிருக்கிறாள். எனவே அவளை நாம் அடிமையாகத்தான் வைத்திருக்க வேண்டும். ஆம், அவள் நமக்கு ஒரு அடிமைதான் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தையை போதிக்கிறவர்கள் இப்படியாக அவர்கள் போதிக்கிறார்கள். உண்மை என்றால் அது உண்மை அல்ல. கணவனையும் மனைவியையும் கடவுள் இணைத்து ஒரே உடலாக அவர் வைத்திருக்கிறார். அந்த ஒரே உடலை கணவன் எப்படி அன்பு செய்கிறானோ அதுபோல தன்னுடைய மனைவியை அன்பு செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை கற்றுக் கொடுக்கிறது. ஆனால் இந்த உலகத்தினுடைய போதனை எப்படி இருக்கிறது என்று சொன்னால், ஆண்டவருடைய வார்த்தைக்கு விரோதமாக மனைவியை நாம் ஆம் நமக்கு ஒரு இன்பம் காணக்கூடிய ஒரு பொருளாய் வைத்திருக்க வேண்டும் என்று சொல்லியே ஆம் அநேக போதகர்கள் போதித்துக் கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம்.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதையெல்லாம் நாம் தெளிவாக கவனிக்க வேண்டும். அதுபோல ஒரு கடவுளுடைய ஒரு பிள்ளை ஒரு காரியத்தை, ஒரு வியாபாரத்தை செய்து கொண்டிருக்கிறார். வியாபாரத்தை செய்யக்கூடியவர் சொல்லுகிறார், வியாபாரம் வேறு, கடவுளுடைய காரியம் வேறு. வியாபாரத்திலே நாம் எல்லோரையும் யாரையும் நாம் ஏமாற்றலாம், நாம் அதை அப்படி நாம் செய்யலாம் என்று சொல்லி ஏமாற்றி நாம் வியாபாரம் செய்யலாம், அது தவறில்லை என்று சொல்லி உலக போக்கிலான ஒரு போதனையை அவர்கள் போதித்துக் கொண்டிருக்கிறார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதை நாம் தெளிவாக அறிந்திருக்க வேண்டும். இதை நாம் தெளிவாக கற்றுக்கொள்ள வேண்டும். இது நமக்கு தெளிவாக புரிந்திருக்க வேண்டும். எனவேதான் ஆண் புனித பவுல் இந்த வார்த்தையிலே சொல்லுகிறார், இந்த உலகத்தின் போக்கின்படி ஒழுகாதீர்கள், மாறாக உங்கள் உள்ளம் புதுப்பிக்க பெற்று மாற்றமடைய வேண்டும் என்று சொல்லுகிறார். ஆம், இந்த உலகத்தின் போக்கின்படி நாம் இவ்வளவு நாளும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், ஆம், தாவீது அரசர் அவர் ஆண்டவருடைய வார்த்தையை தன் உள்ளத்திலே வைத்திருந்தது போல நாமும் ஆண்டவருடைய வார்த்தையை தன் உள்ளத்திலே வைத்திருந்து அந்த வார்த்தையின்படி நாம் நடக்கக்கூடியவர்களாக நம்முடைய உள்ளம் அப்படியாய் புதுப்பிக்கப்பட வேண்டும். அந்த உள்ளத்தை புதுப்பிக்கிறவர் தூய ஆவியானவர். இந்த தூய ஆவியானவரோடு துணையோடு ஆண்டவருடைய வார்த்தையின் வழியாக நாம் நம்முடைய உள்ளத்தை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆம் புனித பவுல் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். எனவே முதலாவதாக நம்முடைய சரீரத்தை தூய உயிருள்ள பலியாக நாம் கடவுளுக்கு படைக்க வேண்டும் என்று சொல்கிறார். இரண்டாவதாக இந்த உலகத்தின் போக்கின்படி ஒழுகாமல், ஆம், ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது, தூய ஆவியானவர் எப்படி நம்மை வழி நடத்துகிறார் என்பதை நாம் அறிந்து தூய ஆவியானவருக்கு நம்மை விட்டு கொடுத்து நாம் ஆம் இந்த உலகத்தின் போக்கை பின்பற்றாமல் நம்முடைய உள்ளம் புதுப்பிக்க பெற்று நாம் இந்த உலகத்திலே வாழ்ந்தோம் என்று சொன்னால் ஆண்டவருடைய திருவுளத்தை நாம் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். தொடர்ந்து வாசிக்கிற பொழுது, அப்போது கடவுளின் திருவுளம் எது என தேர்ந்து தெளிவீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், இப்படி இந்த ரெண்டு காரியங்களை நாம் செய்கிற பொழுதுதான் ஆண்டவருடைய திருவுளத்தை, கடவுளுடைய திருவுளத்தை நாம் தேர்ந்து தெளிந்து கொள்ள முடியும். அப்பொழுதுதான் எது நல்லது, எது உகந்தது, எது நிறைவானது என்பது உங்களுக்கு தெளிவாக தெரியும் என்று சொல்கிறார். எனவே அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் முதலில் செய்ய வேண்டிய காரியம் என்னவென்றால், நம்முடைய உடலை, ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிற உடலை, தூய ஆவி தங்கியிருக்கக்கூடிய இந்த உடலை நாம் ஆம் உயிருள்ள தூய பலியாக கடவுளுக்கு நாம் படைக்க வேண்டும். இரண்டாவதாக, இந்த உலக காட்டுகிற போக்கிலே நாம் போகாதபடி ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்கிறதோ அதன்படி தூய ஆவியானோருடைய துணையோடு நம்முடைய உள்ளத்தை நாம் புதுப்பித்துக் கொண்டு இருப்போம் என்று சொன்னால் ஆண்டவருடைய திருவுளத்தை, கடவுளுடைய திருவுளத்தை நாம் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். அப்பொழுதுதான் இந்த உலகத்திலே எது நல்லது, எது உகந்தது, எது நிறைவானது என்பது உங்களுக்கு தெளிவாக தெரியும் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் இவ்வளவு நாட்களும் எப்படிப்பட்ட நிலையிலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த செய்தி வழியாக நீங்கள் அறிந்திருப்பீர்கள். ஆம், உங்களுடைய தேவைகளை மாத்திரம், உங்களுடைய விருப்பத்தை மாத்திரம் நீங்கள் நிறைவேற்றி கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால் இந்த உலகத்திலே நீங்கள் வாழ்வதை விட இறந்து போவது மேல் என்று சொல்லிதான் எனக்கு தோன்றுகிறது. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்பொழுதுமே நான் ஆண்டவரிடம் கேட்கக்கூடிய ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், ஆண்டவரே உம்முடைய திருவுளத்தை நான் நிறைவேற்ற வேண்டும், உம்முடைய திருவுளத்தை நிறைவேற்றி இந்த உலகத்திலே நான் வாழ வேண்டும் என்று சொல்லிதான் நாம் ஒவ்வொரு நாளும் நான் என்னுடைய ஜெபத்திலே கேட்பது உண்டு. அதுபோல என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய திருவுளத்தை நாம் நிறைவேற்றுவதில் தான் நமக்கு உண்மையான மகிழ்ச்சி இருக்கிறது. ஆண்டவருடைய திருவுளத்தை நாம் நிறைவேற்றி வாழ்வதுதான் நாம் அறிவுள்ள வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. எனவே அப்படி வாழ நாம் முழு முயற்சி செய்வோம். அதற்குரிய எல்லா வரங்களையும் ஆண்டவர் நிறைவாக நமக்கு தந்து நம்மை அவர் ஆசீர்வதிப்பாராக. இந்த செய்தியை நீங்கள் மாத்திரம் வைத்துக் கொள்ளாமல் இதை மற்றவர்களுக்கும் நீங்கள் பகிர்ந்து கொடுங்கள். அவர்களுக்கும் ஆம் இந்த செய்தி மிகுந்த பிரயோஜனமாய் இருக்கட்டும். ஆம், இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் நிறைவாய் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.